வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோலா மீன் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த கோலா மீனுங்கிறது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. எங்கள் ஊர்லலாம் அது நிறைய கிடைக்கும், சீசனில் தான் கிடைக்கும். இது இப்போ எனக்கு கிடச்சது, நான் வாங்கியிருக்கேன். இந்த மீன் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இந்த மீன் வந்து இப்படி தான் இருக்கும். கோலா மீன் வந்து இப்படி தான் இருக்கும். இது எப்படி இருக்குது பாருங்கள். இது மீசை வந்து இந்த மாதிரி இப்படி இருக்கும். இதை எப்படி வாஷ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வாங்கி இதை வந்து தலையை தனியாக அறியக்கூடாது. இந்த மீசை மாதிரி இருக்குல்ல, இதை இப்படி எடுத்தீங்கனாலே பிச்சாலே தலை தனியாக வந்துடும். இந்த மாதிரி பிச்சு பிச்சு எல்லா மீனையும் வச்சுக்கணும். இப்போ நம்ம தலையை தனியாக பிச்சு எடுத்துட்டோம். இப்போ கீழே ஒரு ரெக்கை மாதிரி இருக்கும். இந்த ரெக்கையும் இந்த மாதிரி கத்திரிக்கோலால் கட் பண்ணிக்கணும். வாலை கட் பண்ணக்கூடாது. ரெக்கையெல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்னா, ஒரு கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி இந்த வயிற்று பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணாக்கா அதில் வந்து இது மாதிரி சில இதில் குடல் இருக்கும், தூக்கி போட்டோம்னா. சில இதில் செனை இருக்கும். பாருங்கள், செனைன்னா சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதை குழம்புல போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் வெந்நீர் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச தண்ணியை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மீனை எடுத்து அதில் போட்டுடணும். 10 ஆறுனோன்னா அதை வெளியில் எடுத்து வச்சு பாருங்கள், வெந்நீரில் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தண்ணியை கீழே கொட்டிடணும். அந்த தண்ணியை எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது, அதை கொட்டிடணும். இப்போ தண்ணியை வடிச்சாச்சு. இப்போ வெந்நீரில் போட்டு வடித்த அந்த தண்ணியை வடித்ததுக்கப்புறம் அந்த மீன் வந்து இந்த ஷேப்பில் இருக்கும். இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது அப்படியே வந்து மேலே வந்து ஒரு கருப்பாக இருக்கும். அந்த கருப்போடு நம்ம போட்டு குழம்பு வைக்கக்கூடாது. அப்படியே சாப்பிட்டோம்னா சில பேருக்கு ஒத்துக்காது, அரிக்கும். அதெல்லாம் கரப்பான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். அது வந்து அந்த மினு மினுன்னு இருக்கு பாருங்க, அதெல்லாம் அப்படி சுரண்டி மெதுவாக அப்படி சுரண்டுனாலே சதையெல்லாம் விடாமல் அப்படி சுரண்டி வந்தீங்கன்னா அந்த கருப்பெல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த வெந்நீரில் போட்ட மீனை நல்லா மேலே உள்ள கருப்பெல்லாம் சுரண்டி எல்லாம் கழுவியாச்சு. இதை எப்படி எடுக்கணும்னா, இதை வந்து இப்படி தனித்தனியாக எடுத்துக்கணும். அந்த முள் மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள், முள்ளே இருக்காது இதில். ஒரு முள் தான், சும்மா ஒன்று ரெண்டு முள் தான் இருக்கும். நடுவில் ஒரு முள் வந்துடும். இந்த மீன் எல்லா மீனையும் எடுத்து வச்சுக்கணும், உடையாது. இந்த பாருங்கள், எப்படி ஒரு பாலம் பாலமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். குழம்புல இதை போட்டோம்னா அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த முள்ளை விட்டு மீனை எடுத்தாச்சு. இப்படி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மீனை வந்து நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி, வறுத்தாலும் சரி, பொடி மாஸ் பண்ணாலும் சரி, இதை இந்த மாதிரி எடுத்து தான் செய்யணும். இதை டைரெக்டாக எடுக்க முடியாது. அதுலேருந்து எடுத்த முள்ளை பாருங்கள், இந்த முள் இது மாதிரி தனியாக வந்துடும். வெந்நீரில் போட்டு எடுத்தீங்கன்னா முள் இது மாதிரி வந்துடும். இதை நம்ம தூக்கி போட வேண்டியது தான். Thank you, bye.